இந்த ஜெகதலத்தில் மகதல மரியாவுக்கும் இருந்தது நன்றி மறவாத நல்ல குணம். இந்த ஜெகதலத்தில் மகதல மரியாவுக்கும் இருந்தது நன்றி மறவாத நல்ல குணம். அவர் இயேசுவோடு பழகிய பின் இயேசுவையும் கவர்ந்தது அவர் அழகிய குணத்தில் இருந்த இளகிய மனம். அவர் இயேசுவோடு பழகிய பின் இயேசுவையும் கவர்ந்தது அவர் அழகிய குணத்தில் இருந்த இளகிய மனம். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்டமர்க்கு இது குறள். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்டமர்க்கு இது குறள். என் நன்றியும் மறக்காதவர்க்கு வாழ்வு உண்டு, செய் நன்றியை மறந்தவர்க்கு வாழ்வில்லை என்பதே இதன் பொருள். மகதல மரியாவுக்கு இருந்தது நன்றி மறவாத நல்ல உள்ளம். மகதல மரியாவுக்கு இருந்தது நன்றி மறவாத நல்ல உள்ளம். மகதல மரியாவின் உள்ளத்திற்குள் பாய்ந்தது கடவுளின் கருணை வெள்ளம். இறந்த இயேசு உயிர்த்தபின் மறக்காமல் மகதல மரியாவிற்கே காட்சி கொடுத்தார். இறந்த இயேசு உயிர்த்தபின் மறக்காமல் மகதல மரியாவிற்கே காட்சி கொடுத்தார். இயேசு உயிர்த்ததை இயேசுவின் சீடருக்கும் மரியாதான் சாட்சியளித்தார். இயேசு மகதல மரியாவை வாட்டி வதைத்த ஏழு பேய்களையும் விரட்டி அவரின் உடல் நோய்க்கும் குணம் தந்தார். இயேசு மகதல மரியாவை வாட்டி வதைத்த ஏழு பேய்களையும் விரட்டி அவரின் உடல் நோய்க்கும் குணந்தந்தார். அப்போதுதான் இயேசு கள்ளமில்லாத மகதல மரியாவின் உள்ளத்திற்குள் அருள் வெள்ளத்தோடு வந்தார். அப்போதுதான் இயேசு கள்ளமில்லா மகதல மரியாவின் உள்ளத்திற்குள் அருள் வெள்ளத்தோடு வந்தார். இயேசு உலகிற்கு வந்தது உலகினர் பாவத்தை போக்க. இயேசு உலகிற்கு வந்தது உலகினர் பாவத்தை போக்க, இறைவாக்கினர்களின் ஆன்மீக தாகத்தை தீர்க்க. இயேசுவிற்கு பணிவிடை செய்த பெண்களில் மகதல மரியாவும் ஒருவர். இயேசுவிற்கு பணிவிடை செய்த பெண்களில் மகதல மரியாவும் ஒருவர். இயேசு என்ற அருள் ஆற்றில் குளித்தவர்கள் இன்னும் பலர் வருவர். இயேசுவிற்கு பணிவிடை செய்த பெண்களில் மகதல மரியாவும் ஒருவர். இயேசு என்ற அருள் ஆற்றில் குளித்தவர்கள் இன்னும் பலர் வருவர். வரலாற்றில் இயேசுவுக்கு பணிவிடை செய்து பலன் பெற்றவர்கள் பலர் உண்டு. வரலாற்றில் இயேசுவிற்கு பணிவிடை செய்து பலன் பெற்றவர்கள் பலர் உண்டு. நாமும் இயேசுவிற்கு பணிவிடை செய்தால் நமக்கும் பலன் உண்டு.
அன்றிருந்த யூத மேதாவிகளுக்கோ நஞ்சான மனம். அன்றிருந்த யூத மேதாவிகளுக்கோ நஞ்சான மனம், மகதல மரியாவுக்கோ யாருக்கும் அஞ்சாத குணம். அன்று இயேசுவை எள்ளி நகையாடினர் சில யூதர். அன்று இயேசுவை எள்ளி நகையாடினர் சில யூதர். அன்றே யூத களைகளை கிள்ளி எறிந்தார் இயேசுநாதர். அன்று இயேசுவை எள்ளி நகையாடினர் சில யூதர். அன்றே யூத களைகளை கிள்ளி எறிந்தார் இயேசுநாதர்.